நண்பர்களே, உங்கள் கண்களுக்கு முன்பாக இப்போது தோன்றியிருக்கும் இந்த தருணம் ஒரு சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் ஆழ்மனதின் தேடலுக்கும், நீங்கள் பல இரவுகளாக இறைவனிடம் கண்ணீரோடு வைத்த பிரார்த்தனைக்கும் கிடைத்த நேரடி பதில். நீங்கள் நீண்ட நாட்களாக ஒரு விடைக்காகவும், ஒரு சிறு சமிக்ஞைக்காகவும் ஏங்கிக் கொண்டிருந்த அந்த தெய்வீக அழைப்பு இதுதான். உங்கள் வாழ்க்கையை அற்புதங்கள் நிறைந்த ஒரு புதிய திசையை நோக்கி திருப்பப்போகும் இந்த வார்த்தைகளை நீங்கள் மேலோட்டமாக பார்த்து புறக்கணிக்கலாம். ஆனால் என்னை நம்புங்கள், அப்படிச் செய்தால் உங்கள் வாழ்வின் மிகச்சிறந்த ரகசியங்களில் ஒன்றை, பிரபஞ்சம் உங்களுக்கு அளிக்கவிருந்த ஒரு பொன்னான திறவுகோலை நீங்கள் இழக்க நேரிடும். மில்லியன் கணக்கானவர்களுக்குக் கிடைக்காத இந்த அரிய வாய்ப்பு இன்று உங்களை தேடி வந்திருக்கிறது என்றால், ஏதோ ஒரு பெரும் சக்தி உங்களை ஒரு குறிப்பிட்ட புனிதப் பாதையை நோக்கி விரல் பிடித்து வழிநடத்துகிறது என்றுதான் அர்த்தம். இந்தச் செய்தி உங்களை வந்தடைந்த விதம் கூட ஒரு அற்புதம்தான். பிரபஞ்சத்தின் எண்ணற்ற அலைவரிசைகளில் உங்கள் ஆன்மாவின் அதிர்வெண் எப்போது இந்த தெய்வீகத் தகவலோடு ஒத்துப்போகிறதோ, அப்போதுதான் இத்தகைய செய்திகள் உங்கள் கண்ணில் படும். இது நீங்கள் மாற்றத்திற்கு தயாராகிவிட்டீர்கள் என்பதற்கான அத்தாட்சி. உங்கள் பிரார்த்தனைகள் வெறும் காற்றில் கலக்கவில்லை, அவை பிரபஞ்சத்தின் ஆவணங்களில் பதியப்பட்டு, இதோ பதில்களாக உருவெடுத்து வந்துள்ளன. பிரபஞ்சம் உங்களிடம் பேச விரும்புவது என்னவென்றால், இனி கவலைப்படாதே, உன் பொறுமைக்கான காலம் முடிந்துவிட்டது, பலனுக்கான காலம் தொடங்கிவிட்டது. ஆன்மாவின் மொழி, நீங்கள் கவனிக்க வேண்டிய சமிக்ஞைகள். உங்கள் வாழ்வில் ஏன் சில குறிப்பிட்ட வார்த்தைகளும் அறிமுகமில்லாத மனிதர்களும் பிரபஞ்சம் உங்கள் தோளை தட்டி, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல்லும் ரகசிய குறியீடுகள். உங்கள் இஷ்ட தெய்வத்தின் உருவம் தற்செயலாக ஒரு சுவரொட்டியிலோ அல்லது ஒரு வாகனத்தின் பின்னாடியோ தென்படலாம். சில நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் ஒரு மணம், உதாரணமாக விபூதி மணம் அல்லது சந்தன மணம், உங்களைச் சுற்றி வீசலாம். சில நேரங்களில் ஒரு வெள்ளை நிறப் பறவை அல்லது வண்ணத்துப் பூச்சி உங்கள் பாதையில் குறுக்கிடலாம். இவை எதுவுமே தற்செயலானவை அல்ல, இவை அனைத்தும் உங்கள் ஆன்மா உறக்கத்திலிருந்து விழித்தெழுவதற்காக பிரபஞ்சம் தரும் மென்மையான தட்டுகள். நீங்கள் இவ்வுலகில் தனியாக போராடவில்லை என்பதையும், உங்கள் ஒவ்வொரு பெருமூச்சும், ஒவ்வொரு சொட்டுக் கண்ணீரும் பிரபஞ்சத்தின் மடியில் கவனிக்கப்படுகிறது என்பதையும் உணர்த்துவதற்காகவே இறைவன் இந்தச் செய்தியை உங்கள் திரையில் ஒளிரச் செய்துள்ளார். கடந்த காலங்களில் நீங்கள் வானத்தை பார்த்து, பிரபஞ்சமே, எனக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்குமா? என் குரல் கேட்கிறதா? என்று கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் இதோ இப்போது நேரடியான பதில் கிடைத்துவிட்டது. உங்கள் வாழ்வில் நீண்ட காலமாக நிலவி வந்த குழப்பங்களும், தீராத வலியும், பொருளாதார மற்றும் மனரீதியான பற்றாக்குறையும் இப்போது நிரந்தரமாக முடிவுக்கு வரப்போகின்றன. இருளில் ஒளிந்திருக்கும் அற்புதம். தயாரிப்பு காலம். தற்போது உங்கள் சூழ்நிலைகள் ஒரு இருண்ட குகைக்குள் இருப்பது போன்ற ஒரு உணர்வை தரலாம். முன்னேற வழியில்லை என்று நீங்கள் மலைத்து நிற்கலாம்.
ஆனால் நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாத ஒரு உன்னதமான இடத்திற்கு செல்வதற்கான ஒரு மாபெரும் தயாரிப்புதான் இது என்பதை மறந்துவிடாதீர்கள். ஒரு செடி விதையிலிருந்து வெளிப்படுவதற்கு முன் மண்ணுக்குள் இருட்டில் புதைக்கப்பட வேண்டும். அந்த இருட்டில் தான் அது தனது வேர்களை ஆழமாக பாய்ச்சுகிறது. ஒரு வைரம் அதிக அழுத்தத்திற்கு உள்ளான பின்னரே ஜொலிக்கிறது. ஒரு கம்பளிப்பூச்சி தன் கூட்டை உடைத்துக் கொண்டு வெளிவரும்போதுதான் அது அழகான பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. அதுபோலவே, ஒரு சிற்பம் செதுக்கப்படுவதற்கு முன் கல் அடிபடுவது போல, உங்கள் ஆன்மா இப்போது செழுமைப்படுத்தப்படுகிறது. இறைவன் ஒரு கதவை மூடுகிறார் என்றால், அதற்கு பின்னால் ஆயிரம் ஜன்னல்களை திறக்க அவர் திட்டமிட்டுள்ளார் என்று பொருள். ஒருவேளை நீங்கள் ஒரு வேலையை இழந்திருக்கலாம் அல்லது ஒரு உறவிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்கலாம். அந்த நேரத்தில் அது வலியாகத் தெரிந்தாலும், உண்மையில் அது உங்களுக்கு பொருந்தாத பாரத்தை உங்கள் முதுகிலிருந்து பிரபஞ்சம் இறக்கி வைத்த செயலாகும். இறைவன் உங்களுக்கு ஒரு பெரிய பரிசை தரப்போகிறார். அதற்காக உங்கள் கைகளை சுத்தப்படுத்தவும், உங்கள் இதயத்தை விரிவுபடுத்தவும் அவர் சில பழைய விஷயங்களை அகற்றியுள்ளார். இது உங்களை தண்டிக்கும் காலம் அல்ல, உங்களை தகுதிப்படுத்தும் காலம். உங்களை ஒரு காலத்தில் உதாசீனம் செய்தவர்களும், உங்கள் திறமையை பார்த்து எள்ளி நகையாடியவர்களும், உங்களைச் சந்தேகித்தவர்களும் வியந்து அண்ணாந்து பார்க்கும் அளவிற்கு உங்கள் விதியின் புத்தகத்தில் ஒரு பொற்காலப் பக்கம் இப்போது புரட்டப்பட்டுள்ளது. இனி வரும் ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும், நீண்ட நாள் கனவுகளின் வெற்றியையும், எதிர்பாராத முன்னேற்றத்தையும் அள்ளித்தரும். சில நேரங்களில் நீங்கள் ஒரு புதிய மனிதராக உருவெடுக்க வேண்டும் என்பதற்காகவே காலம் உங்களை சில காலம் முடக்கி வைக்கிறது. பழைய கசப்பான நினைவுகளும் பலனளிக்காத பழக்கங்களும் விலகி, புதிய ஆற்றல் உங்களுக்குள் புகுவதற்கு இதுவே மிகச்சரியான தருணம். உங்கள் வாழ்வில் இதுவரை நீங்கள் இழந்த நிம்மதி, ஆரோக்கியம் மற்றும் கௌரவம் ஆகியவை வட்டியும் முதலுமாக உங்களிடம் வந்து சேரும் காலம் இது. திசை மாறும் வாழ்க்கை, கர்மாவிலிருந்து விடுபடுதல். இனி உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் ஒரு திருப்புமுனையாக அமையும். நீங்கள் சந்தித்த துரோகங்களும், மற்றவர்களுக்காக நீங்கள் சிந்திய இரத்தமும் கண்ணீரும் ஒருபோதும் வீண் போகாது. அவை ஒவ்வொன்றும் உங்களை ஒரு பெரும் பொறுப்பிற்கு தயார்படுத்தவே நேர்ந்தன. ஒரு மனிதன் தன் பொறுமையின் உச்சத்தை அடைந்து, இதற்கு மேல் என்னால் முடியாது என்று சரணடையும் போதுதான் பிரபஞ்சத்தின் அற்புதங்கள் நிகழத் தொடங்குகின்றன. அந்தச் சரணாகதி தான் இறைவனின் அருளை ஈர்க்கும் மிகப்பெரிய காந்தம். உங்களுக்கு பொருந்தாத உறவுகளும், நீங்கள் ஆசைப்பட்ட ஆனால் கிடைக்காமல் போன வாய்ப்புகளும் உங்களை விட்டு விலகியது உங்கள் வளர்ச்சியை தடுப்பதற்கு அல்ல, மாறாக எதிர்காலத்தில் வரப்போகும் பெரும் ஆபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கே. உங்களைச் சுற்றி நிலவும் இந்த தற்காலிக இருள் விரைவில் விலகும். அப்போது உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் அந்தத் தெய்வீக ஒளி உலகிற்கே பிரகாசிக்கப் போகிறது.
முட்டுக்கட்டைகள் இருந்த இடங்களில் புதிய ராஜபாதைகள் திறப்பதையும், சாத்தியமில்லை என்று உலகம் சொன்ன இடங்களில் நிச்சயம் சாத்தியம் என்ற வெற்றியின் முழக்கம் கேட்பதையும் நீங்கள் கூடிய விரைவில் கண்கூடாகக் காண்பீர்கள். ஒரு விதியின் திருப்பம், மெய்சிலிர்க்க வைக்கும் ஓர் உண்மைக்கதை. இதற்கு ஒரு சான்றாக, ராகவ் என்ற இளைஞனின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை கேளுங்கள். இது உங்கள் ஆன்மாவை உறைய வைக்கும். 3 வருடங்களுக்கு முன்பு, ராகவ் தன் வாழ்க்கையின் மிக மோசமான கட்டத்தில் இருந்தான். அவனிடம் வேலை இல்லை, தந்தை மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் இருந்தார், கையில் ஒரு ரூபாய் கூட இல்லை. அவன் நேசித்த பெண் அவனது ஏழ்மையைக் கண்டு அவனை விட்டு விலகிவிட்டாள். அவனது சொந்த உறவினர்களே அவனைக் கண்டால் முகம் சுளித்துச் சென்றனர். அன்று ஒரு கனத்த மழை பெய்த இரவு. ராகவ் ஒரு பழைய பாலத்தின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தான். குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த அவனது மனதில் ஒரே ஒரு எண்ணம் தான் ஓடிக்கொண்டிருந்தது. இறைவா, ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள்? நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? என் குரல் உனக்கு கேட்கவே இல்லையா? அவன் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற விளிம்பில் இருந்தபோது, திடீரென்று ஒரு வயதான முதியவர் அவன் அருகில் வந்து நின்றார். அந்த மழையிலும் அவர் நனையவில்லை என்பது ராகவிற்கு அப்போது ஆச்சரியமாகத் தெரியவில்லை. அவர் ராகவின் தோளில் கை வைத்தார். அந்த தொடுதல் ஒரு மின்சாரத்தைப் போல ராகவின் உடலில் பாய்ந்தது. அவர் மென்மையாகச் சொன்னார், மகனே, இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறதோ, அவ்வளவு அருகில் விடியல் இருக்கிறது என்று அர்த்தம். இறைவன் உன்னை உடைக்கவில்லை, உன்னை உருவாக்குகிறார். நீ இப்போது பார்க்கும் இந்தச் சுவர்கள் கதவுகளாக மாறப்போகின்றன. நீ இழந்த அனைத்தும் இன்னும் சில நாட்களில் உன் காலடியில் வந்து சேரும். நம்பிக்கை மட்டும் வை. ராகவ் திடுக்கிட்டு அவரை பார்த்தான். அவன் எதையும் அவரிடம் சொல்லவில்லை, ஆனால் அவர் அவனது மனதின் வலியை அப்படியே வார்த்தைகளில் வடித்தார். ராகவ் கண் இமைக்கும் நேரத்தில் அந்த முதியவர் அங்கு இல்லை. அந்த பாலத்தில் அவர் நின்ற சுவடே இல்லை. ஆனால் அவர் நின்ற இடத்தில் ஒரு சிறிய காகிதம் மழையில் நனையாமல் உலர்ந்த நிலையில் கிடந்தது. அதில் ஒரு முகவரியும், இன்று இரவு இங்கே செல், உனக்கான அற்புதம் காத்திருக்கிறது என்ற வரியும் இருந்தது. மனம் போன போக்கில் ராகவ் அந்த முகவரிக்குச் சென்றான். அது ஒரு பழைய நூலகம். அங்கே ஒரு முதியவர், பாலத்தில் பார்த்தவர் அல்ல, வேறொருவர், இவனுக்காகக் காத்திருப்பது போல, வா ராகவ், உன் தாத்தா 30 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு உயிலை இங்கே விட்டுச் சென்றார். என் பேரன் ஒரு மழையிரவில், எதையும் இழந்து நம்பிக்கையற்று வருவான். அவனிடம் இதை ஒப்படை என்று சொல்லியிருந்தார். 30 ஆண்டுகளாக நான் இதற்காகத்தான் காத்திருந்தேன் என்றார். ராகவ் அந்த உயிலை திறந்தபோது அதிர்ந்து போனான். அவனது தாத்தா பல ஏக்கர் நிலங்களையும், 30 ஆண்டுகளாக யாரும் அறியாத ஒரு வங்கிச் சேமிப்பையும் ராகவின் பெயரில் விட்டுச் சென்றிருந்தார். அடுத்த சில நாட்களில் ராகவின் தந்தையின் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. ஆனால் அற்புதம் அங்கேயும் முடியவில்லை. ராகவ் தனது தொழிலைத் தொடங்கிய ஒரு வாரத்தில், அவன் பல வருடங்களாகக் கண்டு வந்த ஒரு கனவுத் திட்டம் தற்செயலாக ஒரு பெரிய முதலீட்டாளரின் கையில் சிக்கியது. அந்த முதலீட்டாளர் வேறு யாருமல்ல, ராகவ் யாரை தற்கொலை விளிம்பில் சந்தித்தாரோ, அதே முதியவரைப் போலவே தோற்றமளிக்கும் ஒரு நபர்.
அந்த முதலீட்டாளர் ராகவிடம் சொன்னார், உன் கண்களில் ஒரு தெய்வீக ஒளி தெரிகிறது ராகவ். நான் உன்னை நம்புகிறேன். இந்த திட்டம் உலகையே மாற்றப்போகிறது. இன்று ராகவ் ஒரு பெரிய நிறுவனத்தின் அதிபர். பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கும் வள்ளல். ஒரு நாள் அவன் தன் பழைய டைரியை புரட்டியபோது, அந்த பாலத்தில் கிடைத்த காகிதத்தைக் கண்டான். ஆச்சரியம் என்னவென்றால், அந்தத் தாளில் இப்போது எழுத்துக்களே இல்லை. அது ஒரு வெற்றுக் காகிதமாக மாறியிருந்தது. அப்போதுதான் ராகவ் உணர்ந்தான், அன்று அந்த பாலத்தில் வந்தது ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அது இறைவனே அனுப்பிய ஒரு தூதர். அவன் இனி வழியே இல்லை என்று நினைத்த இடத்தில்தான் இறைவன் ஒரு புதிய உலகத்தை திறந்து வைத்தார். ராகவின் கதையைப் போலவே, உங்கள் வாழ்விலும் இன்று இந்தச் செய்தி ஒரு சமிக்ஞையாக வந்துள்ளது. நீங்கள் இப்போது அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும், தனிமையும் ஒரு மாபெரும் மாற்றத்திற்கான முன்னோட்டம். பிரபஞ்சம் உங்களை உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஒவ்வொரு முயற்சிக்கும் பன்மடங்கு பலன் கிடைக்கப் போகிறது. யாரோ ஒரு அந்நியார் அல்லது நீண்ட நாட்களாகத் தொடர்பில் இல்லாத ஒரு நபர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் நுழைவார். அவர் உங்களுக்கு தெரியாமலேயே ஒரு பெரும் வாய்ப்பையோ அல்லது தேவையான உதவியையோ வழங்குவார். அது இறைவனின் மற்றொரு வடிவமாகவே இருக்கும். சாத்தியமற்றது என்று நீங்கள் மலைத்துப் போய் நின்ற காரியங்கள் கூட, இப்போது மிக எளிதாக, நீர்வீழ்ச்சியைப் போல தடையின்றி நிறைவேறும். உங்கள் எண்ணங்களை எப்போதும் நேர்மறையான அதிர்வுகளில் வைத்திருங்கள். உங்கள் இலக்கிலிருந்து ஒருபோதும் பின்வாங்காதீர்கள். இனி வரும் நாட்களில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சரியானதாக அமையும். உங்கள் குடும்பத்தில் நிலவி வந்த சண்டைகளும் மனஸ்தாபங்களும் மறைந்து, அன்பு மேலோங்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக வாங்க நினைத்த ஒரு பொருள் அல்லது அடைய நினைத்த ஒரு அந்தஸ்து தானாகவே உங்களை தேடி வரும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது உங்கள் விதியின் மாற்றம். இப்போது உங்களிடம் உள்ள சிறிய விஷயங்களுக்கும், உதாரணமாக இன்று கிடைத்த இந்தச் செய்திக்காக, இறைவனுக்கு நன்றி சொல்லத் தொடங்குங்கள். நன்றியுணர்வு தான் அதிக நன்மைகளை ஈர்க்கும் வழி. அடுத்து என்ன நடக்குமோ என்ற பயத்தை விட்டுவிடுங்கள். உங்கள் பாரத்தை பிரபஞ்சத்திடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இருங்கள். பயம் இருக்கும் இடத்தில் அற்புதம் நிகழாது. உங்களைச் சுற்றி நடக்கும் சிறு சிறு தற்செயல்களை கவனியுங்கள். அவை பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டும் வழிகாட்டிகள். ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும்போது அதை பெற தயாராக இருங்கள். சந்தேகப்படாதீர்கள். அது உங்களுக்காகவே அனுப்பப்பட்டது. ஒரு நடுக்கடலில் பாறைகள் நிறைந்த ஒரு சிறு தீவில் ஒரு பழைய விளக்கு மாடம் லைட் ஹவுஸ் கம்பீரமாக நின்றது. அந்த மாடத்தின் ஒளியை பாதுகாக்கும் பொறுப்பை ஒரு முதியவர் பல தசாப்தங்களாக ஏற்று வந்தார். உலகம் என்ன சொன்னாலும், யாரும் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், என் வாழ்வின் நோக்கம் இந்த ஒளியை அணையாமல் காப்பதுதான் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் அவர் தினமும் படிகளை ஏறி விளக்கைச் சுத்தம் செய்து ஒளியேற்றி வந்தார்.
அவரது வாழ்நாள் முழுவதும் அந்த ஒளி ஆயிரக்கணக்கான மாலுமிகளுக்கு புகலிடம் அளித்தது. ஆனால் ஒரு நாள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஒரு கோரமான புயல் வீசியது. வானம் பிளப்பது போன்ற இடி முழக்கங்கள். மலை போல உயர்ந்தெழுந்த அலைகள் அந்த மாடத்தை தாக்கின. மாடத்தின் தடித்த சுவர்கள் நடுங்கின. பாதுகாப்புக் கண்ணாடிகள் சுக்குநூறாக உடைந்தன. கடல் நீர் ஆக்ரோஷமாக உள்ளே புகுந்து அந்த விளக்கை அணைக்க முயன்றது. முதியவர் பதற்றத்தில் துடித்தார். இறைவா, இத்தனை வருடங்களாக நான் உன்னை நம்பி இந்த பணியைச் செய்தேனே. இன்று என் கைகள் நடுங்குகின்றன, புயல் என் நம்பிக்கையைச் சோதிக்கிறது. இந்த ஒளி அணைந்தால் கடலில் இருக்கும் பாவப்பட்ட ஆன்மாக்கள் வழி தெரியாமல் மடிந்துவிடுவார்களே. இதுதான் என் விதியா? என்று கதறினார். அந்த இருளிலும் புயலின் இரைச்சலையும் மீறி, ஒரு சிறு மின்மினிப் பூச்சியின் ஒளியைப் போல ஒரு மெல்லிய வெளிச்சம் அவர் முன் தோன்றியது. ஒரு கம்பீரமான அசரீரி குரல் அவரது இதயத்திற்குள் எதிரொலித்தது. அஞ்சாதே முதியவரே. இந்த புயல் உன் விளக்கை அணைக்க வரவில்லை. மாறாக, உன் விளக்கு மாடத்தின் ஜன்னல்களில் பல வருடங்களாகப் படிந்திருந்த, உன்னால் துடைக்க முடியாத கண்ணுக்குத் தெரியாத தூசிகளையும் கறைகளையும் கழுவிவிட்டு, உன் ஒளியை இன்னும் பிரகாசமாக்கவே வந்திருக்கிறது. புயல் ஒரு துப்புரவுத் தொழிலாளி. இது முடிந்த பின்தான் கடல் இன்னும் அமைதியாகும். கரையில் அரிய வகை செல்வங்கள் வந்து சேரும். அடுத்த நாள் விடியலில் புயல் முற்றிலும் ஓய்ந்தது. முதியவர் மெதுவாக வெளியே வந்து பார்த்தபோது, அவர் கண்கள் வியப்பில் விரிந்தன. பாறைகளுக்கு இடையே இதுவரை அவர் கண்டிராத பல கோடி மதிப்புள்ள அழகான முத்துக்களையும். வைரம் போன்ற அரிய கற்களையும் கடல் அலைகள் கொண்டு வந்து சேர்த்திருந்தன. கடலில் தத்தளித்த கப்பல்கள் அனைத்தும் அந்த புயலிலும் அவர் காத்த ஒளியை பார்த்து பாதுகாப்பான திசைக்கு திரும்பி இருந்தன. உங்கள் வாழ்க்கையும் இப்போது அந்த விளக்கு மாடத்தைப் போலத்தான். நீங்கள் இன்று சந்திக்கும் போராட்டங்களும் அவமானங்களும் உங்கள் நம்பிக்கையை அணைக்க வரவில்லை. அவை உங்கள் ஆன்மாவில் படிந்துள்ள பழைய கர்ம வினைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் அடியோடு கழுவிவிட்டு, உங்கள் வாழ்வின் கரையில் மகிழ்ச்சி எனும் முத்துக்களைச் சேர்க்கவே வந்துள்ளன. புயல் ஓயும் தருணம் வந்துவிட்டது. உங்கள் வசந்த காலம் இப்போது தொடங்கிவிட்டது. ஒரு பெரிய கலைக்கூடத்தில் ஒரு அழகான பளபளப்பான களிமண் ஜாடி வைக்கப்பட்டிருந்தது. அதன் அழகு அங்கிருந்த அனைவரையும் கவர்ந்தது. ஒரு சிறுவன் அந்த ஜாடியை பார்த்து, நீ எப்படி இவ்வளவு அழகாக மாறினாய்? என்று கேட்டான். அந்த ஜாடி பெருமூச்சு விட்டு பேசத் தொடங்கியது. சிறுவனே, நான் இந்த நிலையை அடைய அனுபவித்த வலியை சொன்னால் நீ நம்பமாட்டாய். ஆரம்பத்தில் நான் வெறும் களிமண்ணாக சகதியில் கிடந்தேன். ஒரு குயவன் என்னை எடுத்து வந்து, ஒரு சக்கரத்தில் வைத்து வேகமாகச் சுற்றினான். என் தலை சுற்றியது, போதும் நிறுத்துங்கள். என்று கதறினேன். ஆனால் அவர் சிரித்துக் கொண்டே, இன்னும் இல்லை என்று சொல்லி என்னை ஓங்கி அடித்து வடித்தார். என் உடல் வலிக்கத் தொடங்கியது. பிறகு அவர் என்னை தூக்கி ஒரு கனல் வீசும் சூளையில் வைத்தார். நெருப்பின் வெப்பம் என்னை தகித்தது. என்னை எரித்து விடாதீர்கள், என்னால் இந்த வெப்பத்தை தாங்க முடியாது. என்று அழுதேன். அவர் வெளியே இருந்து பொறுமையாக இரு, இன்னும் இல்லை என்று மட்டும் சொன்னார்.
சூளையிலிருந்து வெளியே வந்ததும், அவர் என் மீது பல வண்ணங்களைத் தீட்டினார். அந்த திரவத்தின் மணம் எனக்கு பிடிக்கவில்லை, அது என் மீது ஒட்டிக்கொண்டது. ஐயோ, என் பழைய களிமண் நிறமே பரவாயில்லை என்று நினைத்தேன். அப்போதும் அவர், இன்னும் கொஞ்சம்தான் பொறுத்திரு என்றார். இறுதியாக அவர் என்னை ஒரு கண்ணாடியின் முன் நிறுத்தினார். அங்கே என்னை பார்த்தபோது நான் பிரமித்துப் போனேன். நான் இப்போது வெறும் களிமண் அல்ல. ஒரு அழகான, விலைமதிப்பற்ற கலைப்படைப்பு. அப்போதுதான் எனக்கு புரிந்தது, அவர் என்னை அடித்தது காயப்படுத்த அல்ல, வடிவத்தை மாற்ற. சூளையில் வைத்தது உடைக்க அல்ல, பலப்படுத்த. வண்ணம் பூசியது என்னை அலங்கரிக்க. அவர் என்னை அப்படியே விட்டிருந்தால், நான் இன்றும் யாராலும் மிதிக்கப்படும் வெறும் களிமண்ணாகவே இருந்திருப்பேன். அவர் கொடுத்த வலி தான் என்னை விலைமதிப்பற்றதாக மாற்றியது. உங்களுக்கான பாடம். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இறைவன் ஒரு குயவனைப் போலச் செயல்படுகிறார். சில நேரங்களில் வாழ்க்கை உங்களை வேகமாகச் சுற்றுவது போலவும், சோதனைகள் உங்களை ஓங்கி அடிப்பது போலவும் நீங்கள் உணரலாம். கஷ்டங்கள் என்ற சூளையில் நீங்கள் வேதனையை அனுபவிக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கு சொல்லும் ஒரே பதில், இன்னும் இல்லை, பொறுத்திரு. உன்னை நான் ஒரு மாபெரும் கலைப்படைப்பாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் அனுபவித்த ஒவ்வொரு அடியும், ஒவ்வொரு வலியும் உங்களை ஒரு உன்னதமான இடத்திற்குக் கொண்டு செல்வதற்கான தயாரிப்பு வேலைகளே. இறைவன் உங்கள் விதியை அழகாகச் செதுக்கிக் கொண்டிருக்கிறார். விரைவில் நீங்கள் கண்ணாடியின் முன் நின்று உங்களை பார்த்து வியப்பீர்கள். உங்கள் வெற்றியும் உங்கள் அழகும் உலகுக்கு வெளிப்படும் காலம் வெகு அருகில் உள்ளது. இந்தச் செய்தியை நீங்கள் இன்று முழுமையாகக் கேட்டது இறைவன் உங்கள் மீது கொண்டுள்ள எல்லையற்ற பேரன்பின் வெளிப்படையான அடையாளம். இது ஏதோ ஒரு சாதாரண வீடியோவோ அல்லது வெறும் எழுத்துக்களோ அல்ல. இது உங்கள் ஆழ்மனதின் அழுகைக்கு இறைவன் கொடுத்த அங்கீகாரம். ஒரு தந்தை தன் சிறு குழந்தையை தரையில் நடக்க விடாமல் தன் தோள்களில் தூக்கி சுமப்பது போல, பிரபஞ்சம் உங்களை இப்போது தன் கரங்களில் ஏந்திச் செல்கிறது. இனி உங்களுக்கு விழும் பயமில்லை, வழியில் தடுமாற்றம் இல்லை. முழுமையான நம்பிக்கையுடன் உங்கள் அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். நீங்கள் அஞ்சிய முட்கள் இப்போது மலர்களாக மாறப்போகின்றன. உங்கள் கனவுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றாக நனவாகி, அற்புதங்கள் உங்கள் வாசலில் வரிசையாகக் காத்துக் கொண்டிருக்கும் அந்த புனிதமான தருணத்தை இப்போதே முழு மனதுடன் வரவேற்கத் தயாராகுங்கள். உங்கள் விதி இப்போது முற்றிலும் மாறிவிட்டது என்பதை ஆழ்மனதில் ஆழமாக பதிவு செய்யுங்கள்.